ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் ஒரு வேலைவாய்ப்பு செய்தி பார்க்கலாம். BEL நிறுவனத்தில் அப்ரண்டிஸ் பயிற்சிக்கு இருபத்தி ஒம்பது பேர் வந்து கேட்டிருக்காங்க. மொத்தம் வந்து இருபத்தொம்பது போஸ்ட்டு வேரியஸ் டிபார்ட்மெண்ட்டில் கேட்டிருக்காங்க. மெக்கானிக்கல் பதினெட்டு, ப்ரொடக்ஷன் ரெண்டு, எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் ஒன்று, இந்த மாதிரி வேரியஸ் இதில் கேட்டிருக்காங்க. அப்புறம் அக்கௌண்டன்ட் ஒரு ரெண்டு போஸ்டிங் கேட்டிருக்காங்க. அசிஸ்டன்ட் ஹெச்ஆர் வந்து ரெண்டு போஸ்டிங் கேட்டிருக்காங்க. இதோட எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் பார்த்திங்கன்னா ப்ளஸ் டூ முடிச்சிருக்கணும். ப்ளஸ் டூ முடிச்சுட்டு இன்ஜினியரிங் ஏதாவது ஒன்று கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். அந்த ஃபஸ்ட்டு ஆறு போஸ்டிங்க்கும் ப்ளஸ் டூ வித் இன்ஜினியரிங் ஏதாவது ஒரு இன்ஜினியரிங் கோர்ஸ் முடித்து ரெகுலரில் கம்ப்ளீட் பண்ணி கேட்டிருக்காங்க. அக்கௌண்டண்ட்டுக்கு வந்து பிகாம் முடிச்சிருக்கணும். அசிஸ்டன்ட் ஹெச்ஆருக்கு வந்து ஏதாவது ஒரு B S C or B A degree complete பண்ணணும்னு கேட்டிருக்காங்க. ஏஜ் லிமிட்டு பார்த்திங்கன்னா மினிமம் ஏஜ் லிமிட்டு பதினெட்டு வருஷம், மேக்ஸிமம் இருபத்தி ஏழு. இது வந்து ஜென்ரல் கேட்டகரி கேட்டகரிக்கு. ஓபிசிக்கு வந்து மூணு வருஷம் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. அதாவது முப்பது வயசு வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்டுக்கு வந்து அஞ்சு வருஷம், அதாவது முப்பத்தி ரெண்டு வயசு இருக்கிறவங்க வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். கீழே பார்த்தீங்கன்னா ரிசர்வேஷனுடைய கே பர்சன்டேஜ் கொடுத்துருக்காங்க. எத்தனை என்னென்ன கேட்டகரிக்கு எவ்வளோ எவ்வளோ ரிசர்வேஷன் பர்சன்டேஜ் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்றது கீழே கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் தரேன், நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த வெப்சைட்டில் போயிட்டு ஃபஸ்ட்டு ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கோங்க. ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிவிட்டு அதில் ஒரு ten digit digit apprenticeship number கொடுப்பாங்க. அதை வச்சு திரும்ப அப்ளை பண்ணணும். என்னென்ன கேட்டிருக்காங்கன்னா டென்த்து டுவெல்த்து சர்டிஃபிகேட்டு, அப்புறம் உங்களுடைய சிக்னேச்சர் ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கணும், உங்களுடைய ஃபோட்டோ, அப்புறம் கன்சால்டேஷன் மார்க் ஷீட்டு டிகிரியோட, அப்புறம் உங்கள் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டு, அப்புறம் ஆதார் கார்டு, அப்புறம் டுவெல் டிஜிட் அந்த அப்ரெண்டிஸ்ஷிப் நம்பர் வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. அப்ளை பண்ணுற டைமில் அதையும் உங்களுக்கு கேட்பாங்க. அப்புறம் இந்த அப்ளிகேஷன் நீங்கள் ஃபில் பண்ணுற டைமில் வேறு எந்த ஒரு வாய்ப்பும் தரமாட்டாங்க. கரெக்டாக எல்லா டீட்டெயிலையும் நீங்கள் கரெக்டாக ஃபில் பண்ணணும். அதே மாதிரி வேலிடு ஒரு ஒன் இயர் வேலிடு இமெயில் அட்ரஸும் வேலிடாக இருக்கிற ஒரு ஃபோன் நம்பரும் கொடுக்கணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஃப்யூச்சரில் ஏதாவது இன்ஃபர்மேஷன்ஸ் உங்களுக்கு தெரிவிக்கணும்னு சொன்னால் அந்த இமெயில் மூலமாகவோ ஃபோன் நம்பர் மூலமாகவோ மெசேஜ்லேயோ உங்களுக்கு தெரிவிப்பாங்க. அப்ளிகேஷன் எப்போ ஓப்பன் ஆகுதுன்னா ஆல்ரெடி ஓப்பன் ஆயிடுச்சு. இருபத்தி ஒன்று பதினொன்று அஞ்சாந்தேதி லாஸ்ட் டேட்டு. அதுக்குள்ளே நீங்கள் அப்ளை பண்ணியிருக்கணும். இந்த நோட்டிஃபிகேஷனோட லிங்க் வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. Thank you. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.